மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்க மிகப்பெரிய ஓனர்கள் அவங்க எல்லாருக்குமே 25 லட்சம் வரைக்கும் நம்ம சிட் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கோம். 1 லட்ச ரூபா சீட்டுனா 10 பேர் 10,000 கொடுத்தா தான் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி கொடுக்கும்போது 10 பேர் வருவாங்க.
ம்.
சில பேர் கேட்கணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காது, அந்த பிட்டில் போயிடும். நம்ம இதுலேயும் ஜிஎஸ்டி இருக்குது, பட் கஸ்டமருக்காக அந்த ஜிஎஸ்டி நம்மளே எடுத்துக்கிறோம். எனக்கு 40% போக 60,000 கொடுப்பாங்க, இல்லை எனக்கு 50 இருந்தால் பரவாயில்ல, 50 கிடைச்சா போதுன்னுவாங்க. ஸோ பிட்டு போக போக அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். 1.5% ரிட்டர்ன் தாராளம் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து என்னோட அனுபவத்தில் ரொம்ப கடினம்.
அதுக்கு மேல.
வெளியில் வரும்போது எப்படி இருந்தாலும் ஒரு 5 பவுன் 6 பவுன் ஈஸியாக சேர்த்துருவாங்க 5 வருஷத்தில்.
ஓகே.
அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீங்க சொல்லும்போது அப்படிதான் சார் இருக்கு. விகடன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜயராகினி. சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதா சேமிக்கிற காசு அவசர காலத்துல கை கொடுக்கும். நம்மள பல பேருக்கு இந்த ஃபினான்ஷியலான டார்கெட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி நிதி சார்ந்த இலக்குகளை அடையிறதுக்கு சிட் ஃபண்ட் நிறுவனங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நம்பகமான சிட் ஃபண்ட் கம்பெனியா தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கிட்டு வராங்க Rupeeapex group of companies அப்படிங்கிற நிறுவனம். இவங்க என்ன மாதிரியான சர்வீசஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் சிட் ஃபண்ட்ல நமக்கு இருக்கிற சந்தேகங்களுக்கான விளக்கங்களை கொடுக்கறதுக்காகவும் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க rupee apex குரூப் ஆஃப் கம்பெனிஸோட மேனேஜிங் டைரக்டர் VA Duraisingam அவர்கள். தொடர்ந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கு மேடம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சிட் ஃபண்ட் அப்படிங்கிறது மக்களுக்கு நிறைய வகையில ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
சின்னதா ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதுல இருந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த சிட் ஃபண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது என்ன சார்? இது மூலமா யாரெல்லாம் பயனடைகிறாங்க?
ஆக்சுவலி சிட் ஃபண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு தெரியாமையே மிகப்பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும்னு தெரியாமையே சின்ன சின்னதாக உருவாக்குறது தான் அந்த சிட் ஃபண்டு.
Chit fund.
ஆமாம், அது வந்து ஒரு இல்லத்தரசி வந்து ஒரு 25,000 ரூபா ஸ்கீம்லேருந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்க மிகப்பெரிய ஓனர்கள் அவங்க எல்லாருக்குமே 25 லட்சம் வரைக்கும் நம்ம சிட் ஃபண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மற்ற கம்பெனிக்கும் நமக்கு என்ன ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மற்ற கம்பெனி எல்லாமே வந்து ஒரு சிட் ஃபண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு 10 பேர் 1 லட்ச ரூபா சீட்டுனா 10 பேர் 10,000 கொடுத்தா தான் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த குரூப்பை வந்துட்டு அடுத்த மாதத்துலேருந்து அவங்க வந்து குலுக்கல் முறையில் ஒவ்வொருத்தருக்கா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது 10 பேர் வருவாங்க.
ம்.
சில பேர் கேட்கணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காது, அந்த பிட்டில் போயிடும்.
ஆமா.
ஸோ அது வந்து அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து எல்லா நிறுவனங்களுக்கும் இருக்குது. பட் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாத தவணையை 10 மாதம், 15 மாதம், 20 மாதம் அந்த தவணைகள். 10 மாதம் அப்படிங்கிறது வந்து 3 மாதம் ஒரு தவணை கட்டிட்டாருன்னா 4வது மாதத்தில் 30 பேர் அந்த சிட்டில் இருந்தாலும் 30 பேரும் எலிஜிபிலிட்டி, 30 பேருக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி 15 மாதம் அப்படின்னா 4 மாதம் கட்டினா போதும், 5ஆம் மாதத்துலேருந்து அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது.
ஓகே.
இந்த 100 பேர் அந்த குரூப்பில் இருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 15-16 பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம். அதில் ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு பிரான்ச் 50 லட்சம் 60 லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு 50லேருந்து 25 வாடிக்கையாளர்களை நம்ம சேர்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம 20 மாத ஸ்கீம் வந்து 5 மாதம் தவணையை கரெக்டாக கட்டிட்டாங்கன்னா 6வது மாதம் எல்லாருக்குமே எலிஜிபிலிட்டி. மற்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஷூரிட்டி கேட்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா சீட் இருக்குது. இப்போ நீங்கள் எடுக்கணும்னா மற்ற நிறுவனம்ல வந்து கவர்மெண்ட் ஷூரிட்டிக்கு போய் நிற்கணும்.
ம்.
கவர்மெண்ட் ஷூரிட்டிங்கிறது ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. உங்க கூட பிறந்தவங்க கொடுக்குறதே இப்போ கஷ்டம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் நம்ம 1 லேக்லேருந்து 5 லேக் வரைக்கும் கவர்மெண்ட் ஷூரிட்டி கிடையாது. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஷூரிட்டி தேவையில்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, பக்கத்தில் உங்கள் நிறுவனத்தில் ஊழியர் ஒருத்தர் இருக்கார், மேடம் 5 லட்ச ரூபா சீட் போட்டிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட நாங்கள் போய் ரெஃபர் கேட்டோன்னா, ஓகே மேடம் எனக்கு வந்து ஒரு 3 இயர்ஸாக தெரியும், நான் அவங்களுக்கு ஷூரிட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 செக் லீஃப் கொடுப்பாங்க. பக்கத்தில் இன்னொருத்தர், அவர் ஒரு 3 செக் லீஃப், 2 ஷூரிட்டி வச்சுட்டு உங்களோட செக் லீஃப் வச்சு உங்கள் நாமினி ஒருத்தர், நாமினி வந்து பிளட் ரிலேட்டிவாக இருக்கணும், ஷூரிட்டி வந்து பிளட் ரிலேட்டிவாக இருக்கக்கூடாது.
ம். கூடாது. ஓகே.
ஸோ அதை ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறு குறு வியாபாரியிலேருந்து மிகப்பெரிய வியாபாரம் பண்ணுற எல்லாருக்குமே இது வந்து அவங்களுக்கு தெரியாமல் ஒரு நிதி வரணுங்கிறது சிட்டில் மிகப்பெரியான ஒரு சிறப்பு. இப்போ நீங்கள் ஆர்டினா உங்களுக்கு தெரியும் இவ்வளோ கட்டுறவங்களை கிடைக்கணும்.
ஓகே. ஆமா.
இது எப்படின்னா ஒரு 25,000 சீட்டு மாதம், முதல் மாதம் 25 2500, அப்புறம் 1900 இப்படி கட்டிட்டே ஒரே கடைசியில் தான் 2500 வரும்.
வருவோம்.
ஸோ மொத்தமாக அவங்களுக்கு நம்ம வந்து மற்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து 5%, 6%, 7% கம்பெனி கமிஷன். இப்போ 1 லட்ச ரூபா அவங்க சீட்டு 10 மாதம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா மற்ற கம்பெனி எல்லாமே வந்து 94,000, 93,000, 95,000 கொடுப்பாங்க.
ம்.
நம்ம 96,000 ரூபா கொடுப்போம்.
ம்.
ஒன்லி 4% மட்டும்தான். இப்போ உங்களுக்கு தெரியும் மத்திய மாநிலம் எல்லாமே வந்து ஜிஎஸ்டி இருக்குது, நம்ம இதுலேயும் ஜிஎஸ்டி இருக்குது.
ஆமா.
பட் கஸ்டமருக்காக அந்த ஜிஎஸ்டி நம்மளே எடுத்துக்கிறோம். அந்த 4 நாங்களே கட்டிட்டு நாங்களே பண்ணோம்.
கஸ்டமரோட ஜிஎஸ்டி நீங்களே எடுத்துக்கிறீங்க. ஓகே.
ஸோ ஒரு 4% இப்போ 1 லட்ச ரூபா அவர் கட்டுறாருன்னா 86,000 ரூபா கட்டுவார் மொத்தமாகவே தவணையில். நம்ம கொடுக்குறது வந்து ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா 96,000 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே.
4% மட்டும்தான் கம்பெனி கமிஷன்.
எடுத்துக்கிறீங்க. ம்.
மற்ற நிறுவனங்கள்லாம் 5%, அப்போ 95,000 தான் கிடைக்கும். இன்னொரு கம்பெனி 6%, 94 தான் கிடைக்கும். இன்னொரு கம்பெனி 7%, 93 தான் கிடைக்கும்.
93 தான் கிடைக்கும்.
அப்படி கொடுக்கும்போது அதுலேயுமே ஜிஎஸ்டி கண்டிப்பாக கட் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதுவும் நம்ம பண்ணுறதில்ல.
ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சலுகைகளும் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். மற்ற நிறுவனத்துக்கு நமக்கு வந்து அந்த குரூப் அங்கெல்லாம் இருக்கும், இங்கே குரூப்பு கிடையாது. மற்ற நிறுவனங்கள் 5%, 6%, 7%, நம்மளோடது வந்து 4% தான்.
4% தான்.
அதே மாதிரி அந்த கடைசியாக அவங்க ஃபைனல் எடுக்கிறதுக்கு முன்னாடி இடையில 10 மாதம்னா 4 மாதம், 15னா 5, 20னா 6 மாதம் எடுக்கும்போது டாக்குமெண்ட் சார்ஜஸ் வந்து மற்ற நிறுவனங்கள்லாம் 700, 750, 1000, 1250. நம்மது பர் லேக்குக்கு வந்து 500 ருபீஸ் தான்.
ஸோ எல்லா விதத்துலையுமே நம்ம நிறுவனம் வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது, ரொம்ப ப்ராஃபிட்டபுளாகவே இருக்குது.
ப்ராஃபிட்டபிளா தான் இருக்கு. ம்.
அவங்களும் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு 10 பேர் வருவாங்க, உங்களுக்கு எடுக்கும், அவருக்கு கிடைக்கும், இன்னொருத்தர் கிடைக்காது.
ஆமா.
எனக்கு 40% போக 60,000 கொடுப்பாங்க. இல்லை எனக்கு 50 இருந்தால் பரவாயில்ல, 50 கிடைச்சா போதுன்னுவாங்க. ஸோ பிட்டு போக போக அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். நம்ம இதில் அப்படி கிடையாது. 10 மாதம்னா 3 மாதத்துக்கு அப்புறம் எல்லாருக்குமே எலிஜிபிலிட்டி உண்டு. யாருக்கு தேவைகளோ கண்டிப்பாக நம்ம அதை எடுத்துக்கலாம்.
சார், இப்ப சீட்டு வந்து போட்டு காசு சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பயம் இருக்கும், சீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய போலியான கம்பெனிகள் இருக்கு இல்லையா? சோ இந்த போலியான கம்பெனிகளை நம்ம எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது?
அதான் மேடம், நம்ம அந்த போலியான நம்ம எந்த கம்பெனியில் போய் நிறுவனத்தில் நம்ம போய் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து முதல்ல வெப்சைட் இருக்கணும்.
ம்.
கண்டிப்பாக அந்த வெப்சைட்டை போய் பார்க்கணும், அதிலே தெரிஞ்சிடும். அது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி அந்த வெப்சைட்டை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அதில் அங்கே இருக்கிற யார் யார் டைரக்டர்ஸ், ஒரு 3-4 டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களோட பேக்ரவுண்டை கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம்.
இப்போ எனக்குன்னா ஒரு 28 வருஷம், அதே மாதிரி எங்களோட டைரக்டர் 1, 2 அவங்க எல்லாருமே 15 வருஷம் 20 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செக் பண்ணலாம். அப்புறம் நம்ம மத்திய மாநில அரசு பெற்று இப்போது சிட்டுக்கு அப்படின்னா CNN நம்பர்னு சொல்லுவாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்.
ம்.
நிதி நிறுவனம் எல்லாருக்குமே மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸில் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம்.
அந்த சர்டிஃபிகேட் இருக்கான்னு பார்க்கலாம். அது எம்சிஏல போய் எம்சிஏ போர்ட்டலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை போட்டலாம். இப்போ Rupeeapex Chit Funds Private Limited அப்படின்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி நிதி நிறுவனங்களோட அந்த எம்சிஏ போர்ட்டலில் போய் செக் பண்ணலாம். அப்புறம் அந்த டேரக்டர்ஸ் போய் செக் பண்ணலாம். அவங்க கொடுக்குற ரிட்டர்ன் 1% அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். 1.5% ரிட்டர்ன் தாராளமாக பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து என்னோட அனுபவத்தில் ரொம்ப கடினம், கொடுக்க முடியாது.
அதுக்கு மேல.
ஸோ அதனால் இந்த மாதிரி போலி நிறுவனங்களை வந்து நம்ம இது மாதிரி 4-5 செக்லிஸ்ட் இருக்குது, அதை தாராளமாக பண்ணலாம்.
ம்.
அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதையும் போய் பார்க்கலாம். ஒரு 5 பிரான்ச் 6 பிரான்ச் எப்படி இருந்தாலும் வச்சுருப்பாங்க, அதை போய் பார்க்கலாம். ஏற்கனவே முதலீடு பண்ணியிருப்பாங்க, அவங்கள போய் கஸ்டமர்ஸ் பார்க்கலாம். ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட முதலீடை 1 ரூபாய் இருந்தாலும் கஸ்டமர் தான், 1 கோடி இருந்தாலும் கஸ்டமர் தான்.
ம்.
1 ரூபா போட்டாலும் பணம் தான், 1 கோடி போட்டாலும் பணம் தான்.
பணம் தான்.
அவங்களோட உழைப்பால் வந்த பணத்தை வந்து இந்த மாதிரி நிதி நிறுவனங்களை ஒரு 5-6 செக்லிஸ்ட் இருக்குது, அதை பார்த்துட்டு தாராளமாக பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் தாராளமாக.
அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் மூலமா யாரெல்லாம் பயனடைகிறாங்க சார் பொதுவா?
இப்போ இந்த சிட் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லத்தரசியே பண்ணலாம்.
ம்.
25,000 சீட்டு நம்மக்கிட்ட இருக்குது. முதல் மாதம் 2500, அடுத்து 1900, 1800, 1700, 1600, திருப்பி 1700, 1900, 800, 2500 10 மாதத்தில் முடிஞ்சிடும்.
2000.
ஸோ 4% போக தாராளமாக அவங்களுக்கு கிடச்சிரும். இது ஒரு பேசிக்காக ஒரு இல்லத்தரசியிலிருந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் வச்சுருக்க.
ம். ம்.
இப்போ நம்மக்கிட்ட 1 கோடி சீட்டும் இருக்குது, 50 லட்சம் சீட்டும் இருக்குது, 25 லட்சம் சீட்டும் இருக்குது. அந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் நம்ம தாராளமாக பண்ணலாம்.
ஓகே.
சிறு குறு வியாபாரிகளுக்கு வந்து மிக சிறப்பான முறையில் அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா சீட்டு மாதம் 10,000 ரூபா கட்டணும்.
ம்.
Very simple, divided by 30 days 300 ரூபா.
ம்.
இப்போ ஒரு சென்னையில் ஒரு டீ சாப்பிட்டாவே 100 ருபீஸ். ஸோ 3 டீ சாப்பிட்டா 300 ரூபா. ஒரு மாதம் ஃபுல்லாக 30 நாளுக்கு வந்து 300 ரூபானா 9200 ரூபா போதும். அது முதல் மாதம் 10,000, அடுத்து 7,900, 7,900, 7,900 அசால்ட்டாக கட்டிடலாம், ரொம்ப ஈஸியாக.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு தெரியாது
நமக்கு காசு சேர்ந்துட்டு இருக்குன்னு.
சேர்ந்துட்டு இருக்குன்னு தெரியாது. ஸோ இது வந்து நம்ம டெய்லியும் வாங்குகிறோம், வீக்லியும் வாங்குகிறோம், 15 டேஸ் ஒன்ஸ் வாங்குகிறோம், மந்த்லி ஒன்ஸும் நம்ம பண்ணுறோம்.
ம்.
அதனால அவங்களுக்கு அந்த சீட்டு கட்டுறதுக்கான ஒரு ஒரு பெரிய கஷ்டங்கள் தெரியாது.
இது கட்டணுமே அப்படின்ற மாதிரி இல்லாம, ஓகே, ஒரு பெரிய மலையா தெரியாம கேஷுவலா நம்ம சேவ் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு.
அப்படின்னு இருக்காது, அப்படின்னு இருக்காது. தெரியாது. கேஷுவலாக டெய்லி பேசிஸில் பூக்கடை, மளிகை கடை, பொட்டி கடை, டீ கடை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ஸ்பெண்ட் பண்ற மாதிரி.
அது
இப்போ சம்பாதிக்க தெரிஞ்ச நிறைய பேருக்கு அதை சேர்த்து வைக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றது ஜாஸ்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு தங்கத்துல போடுவாங்க, இல்லைன்னா நிலத்துல போடுவாங்க. பெண்களுக்கு அதுல ஃபேவரட் அப்படின்னா ஆப்வியஸ்லி தங்கம் தான். இப்ப இந்த கோல்ட் ஸ்கீம் அது பெண்களுக்குடைய ஃபேவரட். பட் ஸ்டில் தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. இந்த ஸ்கீம் மூலமா இது எவ்வளவு ப்ராஃபிட்டபிளா இருக்கும் இந்த கோல்ட் ஸ்கீம்ங்கிறது?
இப்போ நீங்கள் வந்து கோல்டுன்றது ஓகே, பட் அந்த கோல்டே நம்ம இதிலே பண்ணலாம், சிட்லேயே பண்ணலாம்.
ம். சிட்ல.
அந்த எப்படின்னா இப்போ அவங்க வந்துட்டு ஒரு 50,000 சீட்டு எடுக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஓகே. ம்.
முதல் மாதம் மட்டும்தான் 5,000, கடைசி மாதம் 5,000, மீதி இடையில எல்லாமே 3,900, 3,800, 3,000 அப்படின்னு போகும். அவங்களுக்கே தெரியாம டெய்லி ஒரு 100 ரூபாய் கட்டினாங்கன்னா என்னாச்சு, மாசத்துக்கு 3,000 ரூபா, அது போதும்.
3000 ஆச்சு. ம்.
200 ரூபா கட்டினாங்கன்னா 6,000 ரூபாய், அது போதும். அழகா 10 மாசம் வெயிட் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த தங்கங்கிறது ஏற்ற இறக்கம் இருக்கு. ஒரு டைம்ல 7,000 இருக்கலாம், ஒரு டைம்ல 8,000 இருக்கலாம், ஒரு டைம்ல 6,500 இருக்கலாம்.
6000 வரும்.
அவங்க லக்கு அந்த மாசம் நம்மகிட்ட இருந்து சீட்டை அவங்க வாங்கி 96,000 ரூபாய் வாங்குறாங்க. அழகா 1.5 பவுன் வாங்கிட்டு போயிடலாமே.
ம்.
நீங்க போயிட்டு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 60,000 ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்கும்போது அவங்க மலைப்பா இருக்கும், என்னடா ஒரு மொத்தமாக கொண்டு போய் கொடுக்குறோமேன்னு.
மொத்தமா கொண்டு போய் கொடுக்குறோமே.
பட் இந்த சிட் ஃபண்ட்ஸில் அவங்க டெய்லி பேசிஸில் 300 ரூபா இல்லை 200 ரூபா. ஏன்னா இப்போ ஒரு காலேஜ் போகிற பொண்ணு வந்து 200 ரூபாய்க்கு பாக்கெட் மணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
அதே அம்மா 300 ரூபா டெய்லி பாக்கெட் மணி இல்லாமல் அவங்க குடும்பத்து கணவர்கிட்டேருந்து வாங்கி வச்சாங்க அப்படின்னா 30 நாளில் 9,000 ரூபா, 10 மாசத்துல 96,000 ரூபா, 1.5 பவுன் அசால்ட் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
10 மாசத்துல 1.5 பவுன்னா அந்த பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டு வெளியில வரும்போது எப்படி இருந்தாலும் ஒரு 5 பவுன் 6 பவுன் ஈஸியாக சேர்த்துருவாங்க 5 வருஷத்துல.
ஓகே.
அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீங்க சொல்லும் போது அப்படிதான் சார் இருக்கு.
இல்லை ரியல் இது நான் இருக்கிறதா சொல்றேன் நான்.
ஓகே.
ஸோ அது 300 ரூபாங்கிறது ரொம்ப ஈஸியாக இப்போல்லாம் போயிட்டே இருக்கு.
ஈஸி.
ஈவன் அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு பூக்கடை வச்சிருக்காங்க, அந்த அம்மா டெய்லி 100 ரூபாய் சேர்க்கலாம், மாசத்துக்கு 3,000 ரூபா. அவங்களே வந்து ஒரு 50,000 சீட்டில் சேரலாம்.
ம்.
10 மாதம் கழிச்சு 48,000 ரூபா.
ஒரு ஸ்கூல் ஃபீஸு, அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்கிற அந்த நகை பெண்களுக்கு மிக ஃபேவரட், அதை நம்ம இந்த சிட் ஃபண்ட்ஸ் மூலியமாக ஈஸியாக சேர்த்துட்டு போயிடலாம். 10 இயர்ஸ் இருந்தாங்கன்னா 20 பவுன் அஷ்யூர்ட்.
ம்.
யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு 22 வயசில் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, அவங்கள சேர சொல்லுங்கள், அவங்களோட 32வது வருஷத்தில் 10 பவுன் 20 பவுன் ஈஸியாக சேர்த்துடலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் இப்போது நம்ம கம்பெனிலையும் சரி, சிட்டு எல்லா கம்பெனியுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது
சார், இப்போ ருபி அபெக்ஸோட விஷன் என்ன சார்? நீங்க என்ன மாதிரியான சர்வீசஸ் ப்ரொவைட் பண்றீங்க அதையும் சொல்லிடுங்க.
ஆக்சுவலி மேடம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரே சின்ன விஷயம் தானே, அவங்களால ஒரு விஷயத்த பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கள பண்ண வைக்கணும்.
ஒரு பேக் போனா இருந்து.
ஒரு பேக் போனாக இருந்து குறைந்த வட்டியில் நம்ம சிட் ஃபண்ட்ஸ் இல்லாமல் மைக்ரோ ஃபைனான்ஸும் பண்ணுறோம், மகளிருக்கு சுய உதவி குழுவும் பண்ணுறோம், அதுக்கும் நம்ம வந்து ஃபண்ட் பண்ணுறோம், கோல்டு லோனும் பண்ணுறோம்.
ம். சுய உதவிக்குழு. நமக்கு நிறைய சேவிங் ஸ்கீம்ஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. லைக் கவர்மெண்ட்ஸ் நிறைய ப்ரொவைட் பண்றாங்க, டாக்ஸ் ஃப்ரீ ஸ்கீம்ஸ் நிறைய இருக்கு, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இருக்கு, எஸ்ஐபி ஆகட்டும், mutual funds ஆகட்டும். இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த சிட் ஃபண்ட்க்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க மேடம் எஸ்ஐபி mutual funds அப்படின்னா, இந்த எஸ்ஐபி mutual funds எல்லாமே டிபெண்ட்ஸ் அப் அந்த மார்க்கெட் சினாரியோ தான்.
ம்.
நல்லா எல்லா நாடும் 720 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த உலகத்தில் நல்லா பூமாகி போச்சுன்னா அதுவும் பூமாகும். எங்கேயாவது இடத்துல வாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைகள்னா எக்கனாமிக் சல்லுன்னு இறங்கும்.
எக்கனாமிக் ப்ராப்ளம் இருக்குன்னா
இப்போ நம்மக்கிட்ட இருக்க அந்த chit fund, savings, RD, fixed deposit, இந்த கோல்டு லோன் எல்லாமே என்ன மார்க்கெட் சினாரியோ இருந்தாலும் இப்படியே தான் இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும்.
ஸ்டேபிளா இருக்கும்.
சிட் ஃபண்ட்ஸு அப்படிங்கிறது வந்து 1 lakh scheme 10 மாதம் 10 பேர் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
3 மாதம் கட்டிட்டு 4வது மாதம் எடுத்துக்கலாம். இது கான்ஸ்டன்ட்டு. இது வந்து எப்போவுமே இந்த எக்கனாமிக்கையோ இல்லை வேறு ஏதாவது வேர்ல்டு வார் எது வந்தாலுமே எந்த அந்த மார்க்கெட் பிஸ்னஸ் சினாரியோவுக்கு இது மாறவே மாறாது.
ம்.
இது கான்ஸ்டன்ட் ஒன். ஈவன் கோல்டு இருந்தால் கூட இப்போ நம்ம வந்து வெளியிலலாம் எல்லாருமே 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, நம்ம 5800 ரூபா தரோம், 5500 5800 தரோம். இது டிபெண்ட்ஸ் அப்போ அந்த கோல்டு பொறுத்து இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் நிரந்தர வைப்பு திட்டம், அது ஒன்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இன்னொன்று காம்பவுண்ட் இருக்குது.
ம்.
சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்து மந்த்லி மந்த்லி எனக்கு அது தேவை அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வாங்கிப்பாங்க.
எஸ்.
அந்த காம்பவுண்டுங்கிறது கூட்டு வட்டி, 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கேல்குலேட் ஆகி அங்கே வரும்.
காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆமா
அதோட பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகிட்டே போகும்.
ஆமா.
இதுக்கு ஒரு 12,000னா அதுக்கு ஒரு 12,800 13,000 ரூபா கிடைக்கும். ஸோ இது எதுவுமே மார்க்கெட்டை நம்பி கிடையாது.
இதுல நமக்கு ஃபிளக்சுவேஷனே இருக்காது.
இதில் ஃப்ளக்சுவேஷனே இருக்காது. ஒரே விஷயம் கோல்டு மட்டும் அது 6000க்கு கீழே வரப்போகிறதே கிடையாது. ஸோ நம்ம வந்து 5000, 5500, 5800 வரைக்கும் தரோம். சப்போஸ் அது குறைஞ்சதுன்னா 5000க்கு தரப்போகிறோம், அவ்வளோதான்.
ம்.
இந்த ப்ராடக்டில் நம்ம கம்பெனியில் இருக்க இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் கொஞ்சம் மீதி சிட்டாக இருக்கட்டும், மைக்ரோ ஃபைனான்ஸாக இருக்கட்டும், சேவிங்ஸ், ஆர்டி, ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாமே எந்த இடத்துல எந்த ஒரு சினாரியும் அஃபெக்ட் ஆகாது.
ஓகே.
தாராளமாக நீங்கள் அதை பண்ணலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சிறு சேமிப்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் சாதாரணமாக இப்போ நம்ம அந்த மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை.
ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், ஒரு 4000 5000த்துக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் ட்ரெஸ்ஸு தான், 200 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தாலும் எடுத்து தான். அந்த ஒவ்வொரு இல்லத்தரசி அவங்க கணவர்மார்கள் வந்து கொஞ்சம் அதை கம்மி பண்ணிவிட்டு ஒரு 200 ரூபா 300 ரூபா டெய்லி சேர்த்தாவே 6000 ரூபா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு கிரியேட் பண்ணி தாராளமாக வரலாம். அதே மாதிரி ஒரு நல்லது கெட்டது நம்ம சண்டே சமயத்தில் மட்டன் சிக்கன் போகிறோம், 700 ரூபா 800 ரூபாய்க்கு செலவு பண்ணுறோம். ஒரு வாரம் கட் பண்ணால் 1000 ரூபா, மாசத்துல 2 வாரம் கட் பண்ணால் 2000 ரூபா,
ம். ஆடம்பரங்களை குறைச்சிட்டு.
அவ்வளோதான். அந்த ஒரு ஆடம்பரங்களை குறைச்சாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் 10,000 ரூபா சம்பாதிக்கிறாரு, அவருக்கு ஒரு 3000 ரூபாய், நான் நடுத்தர மக்களுக்கு சொல்கிறேன், 3000 ரூபாய்க்கு ஒரு வீடு, 3000 ரூபா கிராசரிஸ், 6000 ரூபாய்.
ம்.
ஸோ இது வந்து நார்மலாக ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இருக்கலாம். மீதி 4000 ரூபா இருக்குது.
ம்.
ஒரு 1000 ரூபாய் எடுத்து சேவிங் பண்ணிட்டு மீதி 3000 ரூபா அந்த ஆடம்பர செலவுக்கு இருந்துக்கலாம். ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு 10,000 ரூபாய்க்கு இது பண்ண முடியும்.
ம்.
ஈவன் நானுமே அப்படிதான் 1996ல் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன், அதனால சொல்ல முடியுது.
சொல்ல முடியுது.
அதனால அந்த ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது எப்படி ஒரு இண்டிவிஜுவல் டிசிப்ளின், தனி மனித ஒழுக்கம் மாதிரி அந்த சேவிங்ஸுங்கிறது ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்கு ஈக்குவலானது சேவிங்ஸ்.
அது குழந்தைங்கள இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் சார்.
எஸ், அவ்வளோதான்.
ட்ரூ.
குழந்தைங்கலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு உண்டியல் போட்டு பண்ணி நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி சிறு சேமிப்பு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறும்.
உண்டியல் போட்டு. கண்டிப்பா.
டெஃபினட்டாக பண்ணலாம். அது
Sir, Rupee Apex group of companies அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இதுக்கு கீழே இன்னும் நிறைய கம்பெனிஸ் நீங்க வச்சிருக்கீங்களா? லைக் என்ன மாதிரி சர்வீசஸ் நீங்க ப்ரொவைட் பண்றீங்க?
இது எப்படின்னா மேடம், நாங்கள் ஒரு 8 பேர் டேரக்டர்.
ம்.
அது 12/12/2023 நாங்கள் இந்த நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு சேர்மன், மேனேஜிங் டைரக்டர், அப்புறம் ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டர் இருக்காங்க. நம்ம நிறுவனம் ஆரம்பிக்கும் போதே வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்னு நம்ம பேசுகிறதோட செயலே நாங்கள் காமிச்சோம். 4 பேர் வந்து ஜென்ஸ் டைரக்டர், 4 பேர் வந்து ladies director, Woman directors.
Women directors. Okay.
அதில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 நிறுவனங்கள் இதில் இருக்குது. Rupeeapex chit funds private லிமிடெட்னு சொல்லி சிட் ஃபண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு 13 பிரான்ச்சஸ் இருக்குது.
ஓகே.
சிவகாசி, மதுரை, திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி, thanjavur, கும்பகோணம், திருவாரூர், மயிலாடுதுறை, பொறையார், சிதம்பரம், வடலூர் அப்படின்னு 13 பிரான்ச்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபாய் apex ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் அதில் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அதில் ஒரு 12 பிரான்ச்சஸ் இருக்குது.
For MSME. Ah.
இல்லை, மைக்ரோ ஃபைனான்ஸ் MFI.
Okay.
அதிலே பார்த்தீங்கன்னா வெரி ஓல்டு ஒரு மாடல் ஒன்று இருக்குது, SHG model அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் ஹெல்ப் குரூப்.
ம். ஆமா,
அது முழுக்க முழுக்க பெண்களால் மட்டும்தான், ஆஃபீஸ் ஸ்டாஃபும் பெண்கள், கஸ்டமரும் பெண்கள். மைக்ரோ ஃபைனான்ஸில் ஜென்ஸும் இருப்பாங்க, லேடிஸ் ஸ்டாஃப்ஸும் இருப்பாங்க.
லேடிஸ் இருப்பாங்க.
பெண்களுக்கு தான் நம்ம லோனே கொடுக்குறோம். இந்த SHG மாடலில் முழுக்க முழுக்க 2 பிரான்ச்சஸ்மே ஃபுல்லாக இதில் ஒரு 5 பேர், அதில் ஒரு 5 பேர் லேடிஸ் மட்டும்தான், ஜென்ஸே கிடையாது.
ம்.
அதில் உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு 100% இந்த 2 பிரான்ச்சஸும் அவங்களுக்கு கொடுக்குற லோனு வந்து அது மாதிரி பண்ணுறோம்.
விமன் எம்பவர்மெண்ட்.
அது வந்து ரூபாய் apex ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு, அதில் ரூபாய் apex நிதி லிமிடெட் அப்படின்னு சொல்லி அது வந்து சேவிங்ஸ், RD, fixed deposit, அதில் ஒரு 7 பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்.
அதிலே பார்த்தீங்கன்னா அந்த rupeeapex நிதி லிமிடெடில் கோல்டு லோனும் பண்ணலாம்.
ம்.
அது ஒரு 9 பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஏரியாவில் எல்லாத்துலேயுமே 13 டிஸ்ட்ரிக்டில் நம்மளோட 38 பிரான்ச்சஸ் இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா தமிழகம் எங்கும் கண்டிப்பாக நம்ம ஒரு 40 சிட் ஃபண்டு, 40 நிதி நிறுவனங்கள், 40 மைக்ரோ ஃபைனான்ஸு, 40 கோல்டு லோன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி அதில் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய பதவியில் ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே லேடி தான் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம், அது மாதிரி ரொம்ப அந்த உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நல்லபடியாக நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போது டோட்டலாக இப்போ நம்மக்கிட்ட வந்து டோட்டலாக எல்லா குரூப்பு கம்பெனி சேர்த்துட்டு ஒரு 40லேருந்து 42 பிரான்ச்சஸ் இருக்கும்.
ம்.
கோல்டு லோனுக்கு 9, சிட் ஃபண்ட்ஸுக்கு 13, செல்ஃப் ஹெல்ப் குரூப் 2, மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து 9 அப்படின்னு நிதிக்கும் ஒரு 6 பிரான்ச்சஸ் இருக்குது.
சார், நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களோட பேர் ஆதரவோட நம்ம கடந்த ஒரு வருஷமாக வந்து 40லேருந்து 42 பிரான்ச் வந்து நம்ம chit fund, micro finance, gold loan பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் சிறப்பாக நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை தரம் அடுத்த லெவல் பெட்டர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய பில்லர் தூணாக இருப்போம். அது இல்லாமல் இந்த நேயர்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸில் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி நம்மக்கிட்ட ஒரு 3 கம்பெனி இருக்குது. அந்த 3 கம்பெனியுமே ISO தர சான்றிதழ் பெற்றாச்சு. அது இல்லாமல் மத்திய மாநில அரசு வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா எங்களை மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நம்ம வந்து மக்களாகிய உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வியாபாரத்திற்கான ஒரு உறுதுணையாகவும் மிக பில்லராகவும் நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா உங்களோட இந்த காம்ப்ரஹென்சிவ் ஓவர்வியூ வந்து சிட் ஃபண்ட் பத்தின அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்கு, இதுல என்னென்ன ரிஸ்க் எல்லாம் அசோசியேட் ஆயிருக்கு அப்படிங்கறத ரொம்ப கிளியரா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா சொல்லியிருக்கீங்க. பிளஸ் இதை பாக்குற மக்களுக்கு என்ன புரியும் அப்படின்னா எப்படி கேர்ஃபுல்லா பிளான் பண்ணணும், இதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறதோட இம்பார்ட்டன்ஸ் டெஃபினட்டா புரிஞ்சிருக்கும். We are so grateful for your guidance sir. Thank you so much for your time.
நன்றி, வணக்கம் மேடம். Thank you.